சென்னை ஆலப்பாக்கத்தைச் சேர்ந்த கிருபாகரன் மற்றும் மதுரவாயலைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் முதலிய இருவரையும் பாடகர் மனோவின் இரண்டு மகன்கள் மற்றும் நண்பர்கள் சேர்ந்து தாக்கியதில் காயம் ஏற்பட்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையில் மனோவின் இரண்டு மகன்களும் தலைமறைவாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாடகர் மனோவின் மனைவியான ஜமீலா தனது மகன்களை தவறாக சித்தரிக்கின்றனர். தன்னையும் தனது மகன்களையும் 10க்கும் மேற்பட்டவர்கள் தாக்கினார்கள். இதில் எனக்கும் எனது மகன் அவரது நண்பர்களுக்கும் காயம் ஏற்பட்டது. நான் தான் போலீசுக்கு தகவல் செய்து வரவழைத்தேன். தகராறில் ஈடுபட்டவர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்தால் அவர்களுக்கு பிரச்சனை ஏற்படும் என்ற தாய் உள்ளத்துடன் தான் புகார் அளிக்கவில்லை என்று கூறியுள்ளார். சென்னை ஆலப்பாக்கத்தைச் சேர்ந்த கிருபாகரன் மற்றும் மதுரவாயலைச் சேர்ந்த 16 வயது சிறுவன் இருவரும் வளசரவாக்கம் ஸ்ரீதேவி குப்பம் பகுதியில் உள்ள கால்பந்து ட்ரைனிங் அகாடமியில் பயிற்சி பெற்று வருகின்றனர். நேற்று இரவு பயிற்சி முடிந்து அருகே உள்ள உணவகத்தில் உணவு வாங்கச் சென்றுள்ளனர். அப்போது பின்னணி பாடகர் மனோவின் மகன்கள் தங்கள் வீட்டின் அருகே அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது உணவு வாங்கிக் கொண்டிருந்த கிருபா மற்றும் சிறுவன் இருவரையும் அழைத்து மனோவின் மகன்கள் ரஃபீக், ஜாகிர் மற்றும் அவரது நண்பர்கள் 3 பேரும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் கிருபாவுடன் வந்த சிறுவன் அங்கிருந்து தப்பியோடி ரோந்து பணியில் இருந்த காவல்துறையினரை அழைத்து வந்துள்ளார். ஆனால் காவலர்கள் எதிரிலே கிருபா மற்றும் சிறுவனை தாக்கிய மனோவின் மகன்கள் இருவரும் அவர்களின் நண்பர்கள் தகாத வார்த்தைகளாலும் திட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. மனோவின் மகன்கள் தாக்கியதில் கிருபா மற்றும் 16 வயது சிறுவனுக்கும் காயம் ஏற்பட்ட நிலையில் வழக்கு பதியப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது. mano மகன்களின் நண்பர்கள் இருவரை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் மற்ற ஒரு நண்பரும் மனோவின் இரண்டு மகன்களும் தலைமறைவானதாக கூறப்படுகிறது. அன்றைக்கு என்ன நடந்தது என்று பேசியிருக்கும் பாடகர் மனோவின் மனைவி, எனது மகன்கள் தலைமறைவாக இல்லை. தொடர்ந்து மகன்கள் குறித்து தவறான தகவல்கள் வெளியாகி வருவதால் அவமானத்தில் அவர்கள் வெளியே சென்றிருக்கலாம். தற்போது வரை மகன்கள் எங்கு இருக்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை என கண்ணீருடன் பேசியுள்ளார். மேலும் விவகாரம் குறித்து எனது மகன்களின் நண்பர்கள் வீட்டிற்கு வந்திருந்தனர். அவர்களை வழி அனுப்ப நானும் எனது மகன்களும் வெளியே சென்றிருந்தோம். அப்போது எங்களையே குறுகுறு என பார்த்து கொண்டிருந்த நபரிடம் ஏன் பார்க்கிறாய் என மகன் கேட்டார். ஆனால் அதற்கு அவர்கள் தகாத வார்த்தையால் பேசி சினிமாக்காரர்கள் தானே, தெலுங்கு கொல்ட்டி என கேவலமாக பேசினர். பின்னர் அவர்கள் சென்று 15க்கும் மேற்பட்டோரை அழைத்து வந்து எங்களை தாக்கினர். அதற்கு பின்னர் நான் தான் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு போன் செய்து போலீஸை வரவழைத்தோம். எனது கணவரும் நானும் பிரச்சனையை பெரிதுபடுத்த வேண்டாம் எனவும் போலீசில் புகார் அளித்தால் தாக்குதலில் ஈடுபட்ட நபர்களுக்கு பிரச்சனையாகிவிடும் என தாயுள்ளத்துடன் தான் புகார் அளிக்கவில்லை. மாறாக எதிர்த்தரப்பினர் தாக்கியதில் எனக்கும் எனது மகன்கள் அவரது நண்பர்கள் என அனைவருக்கும் காயம் ஏற்பட்டது. மகனின் நண்பருக்கு விலா எலும்பு உடைந்துள்ளது. எனக்கு கை முகத்தில் காயம், மகன்களுக்கும் கை கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. கடந்த 40 ஆண்டுகளாக சென்னையில் உள்ளோம். தேவையற்ற அவதூறுகளை பரப்ப வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்துள்ளார்.